கேஸ் மிச்சம் பண்ணுறதுக்கு ஒரு பர்னரை இன்னொரு பர்னர் மேலே வச்சா நம்மளுடைய வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும், நம்மளுடைய கேஸுமே மிச்சமாகுமா. தோசைக்கல் ரொம்ப பழசாக்கி இந்த மாதிரி ரொம்ப துருப்பிடிச்சி போயிருக்குதா, தோசையே ஊற்றினா வரமாட்டேங்குதா, இந்த ஒரு பொருள் மட்டும் சேர்த்து பாருங்கள், தோசை நல்லா அழகாக வரும். ரொம்ப ஈஸியான மெத்தடில் தோசைக்கல்லை இந்த மாதிரி நல்லா சுரண்டி எடுத்துகிட்டு நல்லா ரோஸ்ட்டு மாதிரி நம்ம தோசை எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப ஈஸியான டிப்ஸும் நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டிப் வந்து நிறைய பேருக்கு இந்த மசாலா பொருட்கள்லாம் வந்து வெயில் காலத்தில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா வயிறு எரிச்சல், லூஸ் மோஷன் இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வரும். இதை வந்து நம்ம எப்படி கரெக்டாக மெஷர்மெண்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரிட்ஜ் இல்லாமல் இது அப்படியே ப்ளைனாக நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னா இதில் நான் சேர்க்குற பொருட்கள் மட்டும் நீங்கள் சேர்த்து பாருங்கள், நல்லா சூப்பராகவும் இஞ்சி பூண்டு ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நான் எடுத்திருக்க இஞ்சி பூண்டு எல்லாத்தையுமே வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். அளவுகள் இதில் ரொம்ப முக்கியம். அப்போ தான் நமக்கு வந்து இந்த வயிறு எரிச்சல், சாப்பிட்டா ரொம்ப மத மதன் இருக்கிறது, குடல் புண் இதெல்லாம் வராது. வெயில் காலத்தில் இந்த மாதிரி மசாலா பொருட்கள்லாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மசாலா சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், உங்களுக்கு வயிறு எரிச்சல் இந்த மாதிரி எந்த ஒரு தொந்தரவும் வராதுங்க. ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு இது ரெண்டையுமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். பார்த்தாலே உங்களுக்கே நல்லா தெரியும். இஞ்சி வந்து கொஞ்சமாக வச்சுக்கணும். பூண்டு வந்து நம்ம எடுத்திருக்க அளவுகளை விட ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு நம்ம எச்சா எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்து நீங்கள் மசாலா அரைச்சி நீங்கள் எந்த ஒரு பிரியாணி அல்லது கிரேவி இந்த மாதிரி எது செஞ்சாலும் சரி, உங்களுக்கு அந்த வயிறு எரிச்சல் அல்லது சாப்பிட முடியாமல் இருக்கிறது, ரொம்ப நெஞ்செரிச்சல் அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. ரொம்ப சிம்பிளான மெத்தடு, ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இஞ்சி பூண்டு இந்த மாதிரி போடும்போதே கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அரைப்பட்டதுக்கப்புறம் ஒரு சில இடத்துல முழுசாக இஞ்சி முழுசாக பூண்டு அந்த மாதிரி இருக்காது. இதை நம்ம நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். நெக்ஸ்ட்டு உங்கள் கிச்சனில் எந்த ஒரு செடியும் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வேஸ்ட்டான வாட்டர் பாட்டிலில் ஒரு சின்னதாக ஒரு மணி பிளான்ட் மட்டும் வச்சு பாருங்கள், ரொம்ப பார்க்குறதுக்கே க்யூட்டாக அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்போவுமே இந்த மாதிரி சமைச்சிட்டு இருக்கும்போது நமக்கு ரொம்ப ப்ரெஷராக இருக்கிற டைமில் இந்த மாதிரி ஒரு குட்டி வாட்டர் பாட்டில் கிடைச்சாலும் நீங்கள் மணி பிளான்ட் வளர்த்துங்க. உங்களுக்கு அதை பார்க்கும்போதெல்லாம் மைண்ட் நல்லா ரீஃப்ரெஷ் ஆகும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதில் முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா நைஸாக அரைப்பட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம சேர்க்கணும். நெக்ஸ்ட்டு வந்து முக்கியமான பொருள் மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்க்கக்கூடாது, லைட்டாக சேர்த்துனா போதும். நம்ம பிரியாணி அந்த மாதிரி ரெசிபியெல்லாம் செய்யும்போது ரொம்ப மஞ்சத்தூள் போட்டுட்டோம் அப்படின்னா அது கலரே மாறிடும். அதனால ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து லைட்டாக பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு நான் செய்கிற மாதிரி ஈக்குவல் பண்ணி விட்டுக்குங்க. நம்ம கேக்கெல்லாம் ரெடி பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா ஈக்குவல் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி நல்லா ஈக்குவல் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயை கடைசியாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா ஈக்குவல் பண்ணி விட்டோம் அப்படின்னா 15 நாள் ஆனாலும் இது வெளியே வச்சாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் வந்து தேங்காய் எண்ணெய் அந்த பாட்டில் தீர்ந்து போனனால அதை நல்லா வாஷ் பண்ணி வச்சு சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம முட்டையெல்லாம் பாயில் பண்ணும்போது சம்டைம்ஸ் நம்ம ரொம்ப நேரம் வேக வச்சாலும் ஒரு பக்கம் மட்டும் வந்து லைட்டாக வந்து வேகாத மாதிரி ரொம்ப வந்து அமுத்தணும் அப்படின்னா உள்ள மஞ்சக்குருவெல்லாம் வேகாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் சுண்டல் மசாலா சால்னாவோ அல்லது கறி சால்னா எந்த ஒரு சால்னா செஞ்சுருந்தாலும் சரி, நீங்கள் தோலெல்லாம் உரிச்சிட்டு அதை கட் பண்ணும்போது உங்களுக்கு முட்டை வேகலை அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த மாதிரி கொதிக்கிற சால்னால நீங்கள் முட்டையை போட்டு விட்டுருங்க. முட்டையை போட்டுட்டு நம்ம கொதிக்க வைக்கணும்ட்டு அவசியம் இல்லைங்க. அந்த குழம்புடைய சூட்டுலேயே அந்த முட்டை எல்லாமே நல்லா ஈக்குவலாக வெந்து வந்துடும். அந்த குழம்புடைய சாருமே அந்த முட்டையில் பிடிச்சிருக்கும். சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப் வந்து ரொம்ப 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 முக்கியமான டிப்ஸ்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு இந்த தோசைக்கல்லை பழக்கிறதே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். நிறைய பேர் ரோஸ்ட் மாதிரி தோசை சாப்பிடணும்னு நினைப்பாங்க. ஆனால் தோசை ஊற்றுனா கரிஞ்சு போய் கருப்பாக அதில் இருக்க துகள்கள்லாம் ஒட்டிட்டு வரும். அதுக்கு நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் தோசைக்கல்லை சூடு பண்ணிட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. நல்லா ஈஸியாக பலக பலகையாக நல்லா மொறு மொறுன்னு ரோஸ்ட் வரும். அடுப்பை ஆன் பண்ணிட்டு இந்த மாதிரி தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஹீட் ஆனதுமே ஒரு கத்தியோ அல்லது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி சைடில் இருக்க அந்த கறி பிடிச்ச துகள்கள்லாம் இந்த மாதிரி சுரண்டி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா ஈஸியாக அழகாக சுரண்ட வந்துடும். இது நீங்கள் நார்மலாகவே செய்யலாமே நினைக்கலாம். நீங்கள் நார்மலாக போட்டு சுரண்டினீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகும். இதுவே நீங்கள் தோசைக்கல்ல நல்லா ஹீட் பண்ணிட்டு இந்த மாதிரி கத்தியை வச்சு சைடில் இருக்க அந்த கறி பிடிச்ச துகள்கள்லாம் எடுத்தீங்க அப்படின்னா நல்லா அழகாக ஈஸியாக க்ளீன் பண்ண வந்துடும். பாருங்க எந்த அளவுக்கு துகள்கள் இருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா சுரண்டி விட்டதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக ஆனியன் கட் பண்ணி இந்த மாதிரி அந்த துகள்கள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி எடுத்துருங்க. பாருங்க, ஒரு துணியோ அல்லது ஒரு சின்னதாக ஒரு ஆனியன் கட் பண்ணி அந்த சூட்டுலேயே வந்து இந்த மாதிரி துகள்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கறி பிடிச்சி போய் இருந்துச்சு. இந்த தோசைக்கல்லை நம்ம புதுசு மாதிரி மாற்றிடலாங்க. ரோஸ்ட் மாதிரி தோசை வரும். இதில் நான் ஃபஸ்ட்டு தோசை ஊற்றினப்ப எனக்கு நல்லா மொறு மொறுனே வரல. இதுக்கப்புறம் நல்லா சோப்பை போட்டு கம்பி ப்ரஷ்ஷை போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் தான் நம்ம முக்கியமான பொருள் இதில் சேர்த்து தோசையை பழக்க போகிறோம். நீங்கள் புதுசாக தோசைக்கல் வாங்கினாலும் சரி, அல்லது இந்த மாதிரி ரொம்ப பழச போய் தோசைக்கல்லே யூஸ் பண்ண முடியாத நிலமையில இருந்தாலும் அதை நம்ம நினச்சா நல்லா அழகாக தோசையை ஊற்றி எடுத்துடலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் முக்கியமான பொருள் வந்து விளக்கெண்ணெய் தாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு ஆனியன் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே யூஸ் பண்ண ஆனியன் தான். ஏற்கனவே தோசை ஊற்றுறதுக்காக அதை கட் பண்ணி தேய்ச்சது தான். அதனால தான் அது கொஞ்சம் லைட்டாக பிளாக்காக இருக்குது. இப்போ தோசைக்கல் நல்லா ஹீட் ஆனதுமே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துக்குங்க. விளக்கெண்ணெய் சேர்த்து நல்லா இந்த வெங்காயத்தை வச்சு எல்லா பக்கமும் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடணும். வெங்காயத்துடைய சாறு தான் வந்து நம்ம தோசைக்கல்லவே பழக்குங்க. அதனால விளக்கெண்ணையும் இந்த வெங்காயம் மட்டும் இருந்தால் போதும். எப்பேற்பட்ட தோசைக்கல்லாக இருந்தாலும் நல்லா ரோஸ்ட் மாதிரி நம்ம தோசை ஊற்றி எடுத்துடலாம். இந்த விளக்கெண்ணையை நல்லா இந்த மாதிரி ஊற்றி நல்லா ஹீட் பண்ணிட்டே தேய்க்கணும். நம்ம எந்த அளவுக்கு ஹீட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அந்த தோசைக்கல் வந்து அந்த எண்ணெயை அப்படியே உறிஞ்சிக்கும். பாருங்க, நான் தேக்க தேக்க தோசைக்கல் நல்லா ஹீட் ஆகுது. எண்ணெய் ஊற்றின இடமே தெரியாமல் போயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வெங்காயத்தை நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சுட்டு மறுபடியும் இந்த வெங்காயத்தை வச்சு நல்லா இந்த மாதிரி 2-3 டைம் நம்ம இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விடணும். தோசைக்கல் ஹீட்டாகவே இருக்கணுங்க. அப்போ தான் தோசை வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். இந்த விளக்கெண்ணையும் வெங்காயம் மட்டும் இருந்தால் போதும், நம்மளுடைய ரோஸ்ட் மாதிரி தோசை ரெடி ஆயிரும். இந்த மாதிரி எல்லாமே தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் இன்னொன்று ஒரு முக்கியமான பொருள் இருக்குங்க. நம்ம இந்த வெங்காயத்தை வேஸ்ட் பண்ணணும்ட்டு அவசியம் இல்லை. இந்த தோசைக்கல்லையே வச்சு நல்லா கத்தி ஷார்ப்பான கத்தியாக வச்சு நல்லா கட் பண்ணி குட்டி குட்டி பீஸாக போட்டுக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு கொஞ்சமாக ஆயில் சேர்த்து இந்த வெங்காயத்தையுமே நம்ம நல்லா எண்ணெயில் வதக்கி நல்லா மொறு மொறுன்னு ரோஸ்ட் மாதிரி வறுத்து எடுத்துடணும். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய தோசைக்கல் நல்லா ஈஸியாக அழகாக பழகி வந்துடும். நீங்கள் புது தோசைக்கல்லாக இருந்தாலும் சரி, அல்லது ரொம்ப துரு பிடிச்சி போய் யூஸ் பண்ணவே முடியாத தோசைக்கல்லாக இருந்தாலும் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம தேய்ச்ச வெங்காயத்தையே வந்து நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு கொஞ்சமாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் சேர்த்து நல்லா ரோஸ்ட் மாதிரி இதை வறுத்து எடுங்க. வெங்காயம் வறுக்கும் போது எல்லா பக்கமுமே வெங்காயம் இந்த எண்ணெய் படுற மாதிரி எல்லா பக்கமும் நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா வறுத்து விடுங்க. அப்போ தான் தோசை எல்லா பக்கமும் ஈக்குவலாக நல்லா மொறு மொறுன்னு வரும். உங்களுக்கு நடுவில் ஒட்டுது அப்படின்னாலும் நடுவுலையும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்க. ரொம்ப அழகாக சூப்பராக வெங்காயம் நல்லா வறுந்து வரணும். இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு தோசையும் நல்லா மொறு மொறுன்னு வரும். தோசைக்கல்லும் நல்லா ஹீட் ஆகணும். இப்போ பார்த்தீங்கனாலே நல்லா தெரியும் வெங்காயம் எல்லாம் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. கடைசியாக கொஞ்சமாக ஆயில் சேர்த்து இதை அப்படியே வந்து ஒரு 4-5 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. தோசைக்கல் அந்த ஹீட்லேயே இது நல்லா மொறுன்னு வெங்காயம் நல்லா வறுபட்டு வந்துடும். இப்போ பாருங்க, நம்ம தோசைக்கல் க்ளீன் பண்ணி எடுத்ததில் எந்த அளவுக்கு டஸ்ட் இருக்குன்னு. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ரொம்ப துருப்பிடிச்சு போன தோசைக்கல் இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. நான் நல்லா 5-6 மணி நேரம் விட்டுட்டேன். அந்த ஹீட்லேயே தோசைக்கல்லில் இருந்த வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் மாதிரி மொறு மொறுன்னு ஆயிடுச்சுன்னு பாருங்க. இப்போ இந்த வெங்காயம் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு நல்லா தோசைக்கல்லை ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஹீட் ஆனதுமே கொஞ்சமாக தண்ணியை தெளித்து ஒரு ஹாஃப் வெங்காயத்தை மட்டும் கட் பண்ணி இந்த தோசைக்கல்லில் நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி தண்ணியை எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி வெறும் வெங்காயத்தை மட்டும் தேய்ச்சிட்டு தோசை மாவை நீங்கள் ஊற்றி பாருங்கள். நல்லா ரோஸ்ட் மாதிரி தோசை வரும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இவ்வளோ துருப்பிடிச்சி போன தோசைக்கல்லில் இந்த அளவுக்கு ரோஸ்ட் மாதிரி தோசை ஊற்ற முடியுமான்னு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். வெங்காயம் ஒரு எப்போவுமே வந்து தோசைக்கல் உங்களுக்கு வரலை அப்படின்னா வெங்காயமும் விளக்கெண்ணெய் மட்டும் இருந்தால் போதுங்க. ரொம்ப அழகாக ஈஸியாக வந்து நம்ம தோசைக்கல்லை பழக்கிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு ரோஸ்ட் மாதிரி வந்திருக்குன்னு. ஒவ்வொரு டைம் நம்ம வந்து வெங்காயமும் தண்ணியும் தெளித்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் ரோஸ்ட் ஊற்றுங்க. கொஞ்சம் 2-3 நாளைக்கு நம்ம தோசை ஊற்றி பழக்கிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக ஒரு காட்டன் துணியில் லைட்டாக வந்து எண்ணெயை தொட்டு தேய்ச்சிட்டு நீங்கள் தோசை ஊற்றினாலே நல்லா அழகாக ஈஸியாக தோசை ஊற்ற வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், தோசையே வரலை அப்படிங்கிற ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மொறு மொறுன்னு எந்த அளவுக்கு சூப்பராக வருதுன்னு பாருங்கள். உங்களுக்கு தோசை பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கமெண்ட்லையும் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. பாருங்க, தோசை எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் தோசை ஊற்றுறீங்க, உங்களுக்கு தோசை வரல அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்க. நெக்ஸ்ட் நம்ம தோசையெல்லாம் ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணணும். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி அப்படியே நடுவில் எந்த இடத்துல உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருக்கோ அந்த இடத்துல வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா தோசை நீங்கள் நெக்ஸ்ட் டைம் ஊற்றும் போது வெங்காயம் எண்ணெய் எதுவுமே இல்லாமல் நல்லா ஒரு துணியை தொட்டு தொடச்சி நீங்கள் ஊற்றினாலே நல்லா சூப்பராக வரும். அதே மெத்தடில் நீங்கள் புது தோசைக்கல்லாக இருந்தாலும் சரி, பழைய தோசைக்கல்லாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக தோசை ஊற்றி எடுக்கலாம். வந்து இஞ்சியெல்லாம் வாங்குறோம் அப்படின்னா அதை வந்து தண்ணியில் நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டோம் அப்படின்னா குயிக்காக நல்லா ஊறி வந்துடும். அதுக்கப்புறம் நம்மளுடைய தோலை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் நம்ம உடனே வாங்கிட்டு வந்து உடனே செய்கிறோம் அப்படின்னா லைட்டாக தண்ணியை வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. இதில் இஞ்சியை போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் விட்டால் போதுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து அந்த தோலை ரிமூவ் பண்ணீங்க அப்படின்னா அழகாக ஈஸியாக உரிக்க வரும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. நம்ம வெறும் 5 நிமிஷம் மட்டும்தான் போட போகிறோம். லைட்டான சுடுதண்ணியில் தான் போடுறோம். ரொம்ப கொதிக்க கொதிக்கெல்லாம் போடலை. இதனால அதோடைய கலரோ அந்த டேஸ்ட்டு அதெல்லாம் எதுவுமே மாறாதுங்க. நம்ம வேக வேகமாக சமைக்கும் போது இஞ்சி வந்து ரொம்ப காஞ்சி போய் தோல் உரிக்க முடியாத மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் மட்டும் சுடு தண்ணியில் போட்டு, அதாவது லைட்டாக வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தோலெல்லாம் ரிமூவ் பண்ணீங்க அப்படின்னா அழகாக எல்லா பக்கமுமே வந்து உறிஞ்சிட்டு வரும். இதுவே நீங்கள் நார்மலான பச்சை தண்ணியில் ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் போட்டு வச்சாலுமே வந்து குயிக்காக வந்து நம்ம இஞ்சி தோல் எல்லாமே ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். இப்படி போட்டு வைக்கிறனால நமக்கு வந்து கை எரிச்சலுமே இருக்காதுங்க. நம்ம சமைக்கும் போது வந்து நமக்கு அந்த ஒரு இஞ்சியோட காட்டம் கூட இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம ரொம்ப முத்தின மட்டனோ பீஃபோ வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அது எவ்வளோ தான் நம்ம பாயில் பண்ணாலும் எவ்வளோ விசில் வச்சாலும் வேகவே வேகாது.
அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இது நீங்கள் சிக்கனுக்கு கூட ட்ரை பண்ணலாம், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நாட்டுக்கோழியெல்லாம் வாங்குறோம் அப்படின்னா அதுக்குமே நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணலாங்க. ரொம்ப முத்தின கறியாக நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அதை நல்லா ஒரு 4-5 டைம் வாஷ் பண்ணிவிட்டு நான் போடுற பொருட்கள் மட்டும் போட்டு பாருங்கள். குயிக்காக சீக்கிரமாக வெந்து வந்துடும். இதுக்கு நான் எடுத்திருக்க பொருள் வந்து தேங்காய் ஓடு. தேங்காய் ஓடு கூட இன்னொரு முக்கியமான பொருள் போட போகிறோம். அப்போ தான் இது குயிக்காக வெந்து வரும். ஃபஸ்ட்டு இந்த தேங்காய் ஓட்டில் இருக்க இந்த நார், அந்த பிசுறு மாதிரி இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு உடச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக போட்டாலே போதும், ஃபுல்லாக போடணும்னு கூட அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக நான் வந்து உடச்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா மேலே இந்த தோல் எல்லாத்தையுமே வந்து நல்லா சுரண்டி விட்டுட்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. இந்த தேங்காய் ஓடு கூட இன்னொரு முக்கியமான பொருள் போட போகிறோங்க. வேற ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஆப்ப சோடா, அதாவது இட்லி மாவு தோசை மாவுக்குலாம் யூஸ் பண்ணுவோம்ல, அதை வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்குங்க. ரொம்ப நிறைய சேர்க்க வேணாம். தேங்காய் ஓடு கூட இந்த ஒரு பொருள் மட்டும் நீங்கள் சேர்த்து வேக வச்சு பாருங்க. குயிக்காக வந்து நல்லா பஞ்சு மாதிரி கறி வெந்து வந்துடும். இப்போ கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நம்ம ஒரு 4-5 விசில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நீங்கள் அப்படியே சிம்மில் விட்டுட்டீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட முத்தின கறியாக இருந்தாலும் வந்து நல்லா குயிக்காக வெந்து வந்துடும். இப்போ நான் வந்து ஒரு 4-5 விசில் வச்சுட்டு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு பாயிலாகி வந்திருக்குன்னு. நல்லா ஒரு 4-5 விசில் வச்சுட்டு நான் ஒரு 15 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டேங்க. ரொம்ப நல்லா பஞ்சு மாதிரி வெந்து வந்துருச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் பிரியாணிக்கு போடுறதா இருந்தாலும் சரி, கிரேவிக்கு செய்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. நம்ம எல்லாமே மசாலா வணக்கிட்டு கறியை போட்டு வேக வச்சோம் அப்படின்னா அதனுடைய டேஸ்ட்டே மாறிடும். கறி பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக பஞ்சு மாதிரி வெந்து வந்திருக்குன்னு. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து ஒரு பர்னரை இன்னொரு பர்னர் மேலே வச்சு பாருங்க, நம்மளுடைய கேஸுமே மிச்சமாகும். அது எதுக்காக அப்படின்னா வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். நம்ம கேஸ் அடுப்பு துடைக்கும் போது இந்த பர்னர்லாம் நம்ம கழட்டி வச்சுட்டு நல்லா வந்து எல்லாத்தையுமே வந்து சோப் போட்டு வாஷ் பண்ணுவோம். கேஸ் அடுப்பு துடைக்கும் போது பர்னரில் தண்ணியெல்லாம் தெரிச்சு ஈரமாகாமல் இருக்கணும். நமக்கு அடுத்தது சமைக்கிற வேலை இருக்குது அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. நமக்கு சுத்தமாக இருந்து சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த பர்னர் மேலே இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்தை கவிழ்த்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த கேஸ் அடுப்பை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா இது ஈரமாகாது. இன்றைக்கி நான் ஃபுல்லாக எனக்கு வேலைகள் எதுவும் இல்லாதனால நான் இந்த பர்னர் எல்லாமே வந்து சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். ஆனால் இந்த ஈரத்தோட நம்ம இப்போ ரெண்டு பர்னரையும் ஒரே டைமில் பற்ற வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு கேஸ் வந்து விட்டு விட்டு எரியும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு சமைக்கிற வேலை உடனே இருக்குது அப்படிங்கிற டைமில் ரெண்டு அடுப்பையும் நம்ம ஒரே இதாக பற்ற வைக்கும்போது இது சூடு ஏறுறதுக்கே எப்படியோ ஒரு 2 நிமிஷம் ஆகும். அதனால் ஒரு பர்னர் மட்டும் பற்ற வச்சுட்டு ஒரு அடுப்பை மட்டும் பற்ற வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு பர்னரையும் இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து ஃபிட் பண்ணிட்டு நீங்கள் சமைச்சு பாருங்கள். ரெண்டுமே நல்லா வந்து அந்த காஞ்சிருக்கும். இதனால நமக்கு கேஸ் வந்து நல்லா வரும், கேஸுமே ரொம்ப மிச்சமாகும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த பர்னர் நம்ம துணி வச்சு தொடச்சாலும் ஈரமாக தாங்க இருக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி ஹீட் பண்ணிட்டு ஃபிட் பண்ணினேன். உங்களுக்கு வேகமாக சமைக்கிற வேலை இருக்குது அப்படின்னா இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டிப்பு பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி ஒன்று பார்க்கலாங்க. ராகி களி வந்து நல்லா பந்து மாதிரி நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வரணும் அப்படின்னா இந்த அளவுகளோட நீங்கள் செஞ்சு பாருங்க.
இன்றைக்கி நான் 2 டம்ளர் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் டம்ளரில் கப்பில் எதில் அளந்தாலும் கரெக்டாக மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. 2 டம்ளர் ராகி மாவுக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு இதை நம்ம கட்டிகள் எதுவும் இல்லாத மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு ராகி களி வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா பந்து மாதிரி உருண்டு வரும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த காலத்துல எல்லாம் வந்து இந்த மாதிரி ராகி களியெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி மாவை கரைச்சி ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் வெயிலில் வச்சுட்டு செய்வாங்க. இப்போ வந்து நம்ம எந்த டம்ளரில் அளந்தோமோ அதே டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணியை நான் குக்கரில் சேர்த்து வச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த பாத்திரம் வந்து நல்லா அடிகனமாக இருக்குமோ அந்த பாத்திரத்தில் வச்சு நீங்கள் ராகி களி செய்யுங்க. இதுலேயுமே கொஞ்சமாக உப்பு, ராகி களிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சிருக்க அந்த மாவை சேர்த்து நல்லா கரண்டி விட்டு நல்லா வந்து கைவிடாமல் ஒரு 5 நிமிஷம் மட்டும் நம்ம கிளறணும். ஏன்னா சேர்த்துன உடனே வந்து அங்கங்கே நல்லா உருண்டை உருண்டையாக கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிடும். மாவு சேர்த்துன உடனே வந்து நம்ம கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா அந்த கரைச்சி வச்ச பாத்திரத்தில் ஒரு 1/4 டம்ளர் விட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை சேர்க்கறதுக்குள்ளேயே வந்து அங்கங்கே கொஞ்சம் கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால நான் உடனே ஒரு கரண்டியை வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் மாவு சேர்த்துன உடனே வந்து மாவு ஒரு கையில் சேர்த்துட்டு ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டியே விழுகாதுங்க. நான் செஞ்சதப்ப நீங்களும் செஞ்சிடாதீங்க. மாவு சேர்க்கும் போது நம்ம ரவையெல்லாம் சேர்க்கும் போது உப்புமா எப்படி கிளறுவோமோ அதே மாதிரி இதுக்குமே வந்து நம்ம மாவு சேர்க்கும் போது கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த கட்டிகள் கொஞ்சம் கூட விழுகாது. ரொம்ப ஈஸியாக நம்ம கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா சாஃப்டாக வந்து நம்ம களி செஞ்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு கட்டிகள் எல்லாம் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் மூடியை போட்டு மூடி விட்டுருங்க. இந்த மாதிரி மூடி போட்டு வேக வச்சோம் அப்படின்னா களி வந்து சீக்கிரமாக வெந்து வந்துடும். நமக்கு அதிகமாக கையை போட்டு இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும்ட்டு அவசியமும் வராதுங்க. இப்போ வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு அகைன் ஒரு டைம் மூடியை போட்டு நான் மூடி வச்சுட்டேன். இந்த மாதிரி ஒரு 3-4 டைம் வந்து நான் மூடியை போட்டு மூடி வைக்கவும் அப்பப்போ வந்து ஓப்பன் பண்ணி கிளறி விடவுமா செஞ்சேன். களி வேகிறதுக்கு எப்படியோ 20 நிமிஷம் ஆகும். அப்பப்போ தண்ணியை தொட்டு சைடில் இந்த குக்கரில் இருக்க ஓரங்கள் இது எல்லாத்தையுமே நம்ம வலிச்சு விட்டுறணும். இல்லைன்னா அதெல்லாம் வந்து அப்படியே பிடிச்சி போயிடும். இந்த மாதிரி செஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் சிம்லையே வச்சு நல்லா வேக வச்சு வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய களி சூப்பராக பர்ஃபெக்டாக ரெடியாகி வந்துடும். நம்ம செய்யற பக்குவத்தில் தான் அந்த களி வந்து நல்லா சாஃப்டாக வரும். களி வெந்துருச்சா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக கையில் இந்த மாதிரி தண்ணியை தொட்டு எடுத்து உருட்டணும் அப்படின்னா நல்லா அழகாக பந்து மாதிரி உருண்டு வரும். பிசுக்குத்தன்மை அதெல்லாம் எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி தண்ணியில் போட்டால் வந்து உங்களுக்கு பிரியாமல் வந்துச்சு அப்படின்னாலே வந்து களி வந்து நல்லா பர்ஃபெக்டாக வெந்து வந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த டிப்பையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்சது இன்னும் கொஞ்சம் ஒரு காவாசி வேகணும். அதனால் நான் இன்னும் ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். அதை நம்ம சாப்பிட்டு பார்க்கும்போதே நமக்கு சுவை தெரியுங்க, நல்லா வெந்து வந்துருச்சா இல்லை மாவு மாதிரி இருக்குதான்னு. தெரியாதவங்க இந்த மாதிரி நல்லா உருட்டி தண்ணியில் போட்டிங்க அப்படின்னா களி வந்து அப்படியே இருக்கும். நல்லா தண்ணி மாவுலாம் பிரிஞ்சு வந்துச்சு அப்படின்னா அது வந்து வேகலைன்னு அர்த்தம். களி செய்யும் போது இந்த டிப்பையும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ களி எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இதை எப்படி நம்ம பந்து மாதிரி உருட்டுறதுன்னு பார்க்கலாம். களி செஞ்சுட்டு உடனே நம்ம இந்த மாதிரி பந்து மாதிரி உருட்டி வச்சிடணும். இல்லைன்னா ரொம்ப ஆறிடுச்சு அப்படின்னா இறுகிரும். அதுக்கப்புறம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு பர்ஃபெக்டாக அந்த உருண்டை வராது. இப்போ நான் 2 கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்திட்டு கொஞ்சமாக மேலே வந்து தண்ணியை தெளித்து விட்டுறேன். இந்த மாதிரி தண்ணி தெளிச்சுட்டு நீங்கள் வந்து நல்லா இந்த மாதிரி உருட்டுனீங்க அப்படின்னா நல்லா அழகாக பந்து மாதிரி உருண்டு வரும். சுட சுட இருக்கும்போதே நம்ம களியை வந்து உருட்டி எடுத்துடணுங்க. ஆறிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அது வராது. அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு குக்கர்லேருந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். களி செஞ்சீங்க அப்படின்னா இந்த மெத்தடையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக பந்து மாதிரி திரண்டு வந்திருக்குன்னு. இதே மாதிரி இன்னொரு உருண்டையும் நான் போட்டு நல்லா பந்து மாதிரி உருட்டி காட்டுறேன். உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். களி செய்ய போகிறீங்க அப்படின்னா நான் சொன்ன மெத்தடில் அளவுகள் கரெக்டாக போட்டு செஞ்சு பாருங்கள். ஒரு டம்ளர் அளவுக்கு ராகி மாவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். டம்ளர் தண்ணியை மாவில் கரைச்சிக்கணும். இன்னொரு டம்ளர் கொதிக்க வச்சுட்டு தான் நம்ம இந்த மாவை போட்டு செய்யணும். நான் சொன்ன மெத்தட் உங்களுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம நிறைய பேருக்கு தேங்காய் சட்னியே பிடிக்காது. அதை எப்படி நல்லா டேஸ்டியாக செய்யறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் சட்னியில் கொஞ்சமாக மல்லி கருவேப்பிலை மட்டும் சேர்த்து நம்ம நெஞ்செரிச்சல்லாம் ஆகாமல் இருக்கணும். நிறைய பேருக்கு இந்த தேங்காய் சட்னி சாப்பிட்டோம் அப்படின்னா அதே ஏப்ப மாதிரி வருதுங்குவாங்க. அவங்க ஒரே ஒரு பூண்டு, சின்னதாக பூண்டு வச்சு கொஞ்சமாக பொட்டுக்கல்ல நிறைய தேங்காய் வச்சு அரைச்சி பாருங்க. அந்த தேங்காய் சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதில் சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியானது தாங்க. பூண்டுமே உடம்புக்கு நல்லது. கருவேப்பிள்ளை, மல்லித்தலை இது எல்லாம் வச்சு அரைக்கிறனால சில்ட்ரன்ஸும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் தாளிக்கணும்னு கூட அவசியம் இல்லை, அப்படியே தோசை இட்லிக்கெலாம் வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியானது செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக கருவேப்பிலையும் மல்லித்தலையும் சேர்த்து வச்சு அரைங்க. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம காய்கள்லாம் வாங்குறோம் அப்படின்னா அதை எப்படி ஈஸியாக கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெண்டைக்காயில் வளவளப்பு தன்மை இல்லாமல் அழகாக நறுக்கி எடுக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்க. வாங்கிட்டு வந்த உடனே வெண்டைக்காய் எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி துணியில் போட்டு நல்லா உணர்த்திடுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் மூடி மட்டும் இருந்தால் போதுங்க. எவ்வளோ காய்கறிகளாக இருந்தாலும் ஈஸியாக நம்ம நறுக்கி எடுத்துடலாம். இந்த மாதிரி வேஸ்ட்டான ஒரு பிளாஸ்டிக் மூடி தான் நான் எடுத்திருக்கேன். லயன் டேட்ஸ் உடைய அந்த மூடி. இந்த மாதிரி மூடி இருந்துச்சு அப்படின்னா இனிமேல் கண்டிப்பாக இப்படி தான் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. தலைப்பகுதி வால் பகுதி எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டு மூடியை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி இந்த மாதிரி கட் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ கணக்கில் காய்கள் இருந்தாலும் நம்ம ஈஸியாக நறுக்கி எடுத்துடலாம். இந்த மாதிரி பீன்ஸு அல்லது வேறு ஏதாச்சும் நீளமாக இருக்க காய்கறிகள் வெட்டணும் அப்படின்னா இந்த மூடியை ட்ரை பண்ணி நீங்கள் வெட்டி பாருங்கள். உங்களுடைய வேலைகளும் ஈஸியாக முடிஞ்சிடும். நமக்கு நிறைய டைமுமே கிடைக்குங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடு. ஒவ்வொன்றா நம்ம கட் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி மூடியில் வச்சு கட் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. எவ்வளோ கணக்கில் வேணாலும் நம்ம அழகாக காய்களை வெட்டி எடுத்துடலாம். இன்னொரு மெத்தட் வந்து இந்த தலைப்பகுதி வால் பகுதி ரெண்டையுமே கட் பண்ணிட்டு ஒரே ஒரு லப்பர் பேண்ட் போட்டு நம்ம ஈவனாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கையில் பிடிச்சிட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு லப்பர் பேண்ட் போட்டு வச்சுட்டு கட் பண்ணிங்க அப்படின்னா அழகாக ஈஸியாக வெட்டி எடுத்துடலாம். வெட்டிட்டு வர வர லப்பர் பேண்டையும் நம்ம நகர்த்திக்கிட்டே வந்தோம்னா ஈஸியாக காய்கள் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வெண்டைக்காய் செய்யும் போது உங்களுக்கு வளவளப்பு தன்மையாக இருக்குது அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இந்த மாதிரி ஒரு துணியில் போட்டு உலர்த்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சமைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஒரு வளவளப்பு தன்மை வராதுங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நமக்கு கஷ்டமாக இருக்க டைமில் இந்த பூண்டு உரிக்கிறதே ஒரு பெரிய வேலையாக இருக்கும். இந்த பூண்டை ஈஸியாக உரிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பூண்டு எல்லாத்தையுமே உதுத்து போட்டுக்குங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பூண்டை வச்சு ஒரு மூடியை போட்டு மூடி கரெக்டாக 2-2 நிமிஷம் தாங்க பாயில் பட விடணும். ரொம்ப நேரம்லாம் கொதிக்க விட்டக்கூடாது. இது தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம இந்த கிண்ணத்தையே உள்ளே வைக்கணும். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா பூண்டு அழகாக உரிக்க வரும். இந்த பூண்டு வந்து ரொம்ப பாயில் ஆயிரும், ரொம்ப வந்து இந்த கலரே சேஞ்ச் ஆகும் அப்படின்லாம் இல்லை. பாருங்க, நான் தண்ணியில் வச்சு தான் உரிச்சேன். எந்த அளவுக்கு சூப்பராக கலர் மாறாமல் சூப்பராக இருக்குன்னு. இதே மெத்தடில் இட்லி குண்டா மூடியிலையுமே வச்சு நீங்கள் 2-2 நிமிஷம் வேக வச்சுட்டு உரிச்சு பாருங்க. உங்களுக்கு அழகாக ஈஸியாக உரிக்க வரும். உங்களுக்கு இந்த மாதிரி உதுத்து போடலாம் டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே கட்டியாகவே 2 பூண்டை வச்சு கூட நீங்கள் எடுத்து அழகாக தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு இந்த உதுத்து போட்டு வச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அதனால நான் இந்த மாதிரி உதுத்து எல்லா குழியிலையுமே வந்து பூண்டை போட்டு வச்சு இந்த மாதிரி உரிச்சேன். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. நம்ம அவசரத்துக்கு மார்னிங் ஏதோ ஒரு ரெசிபி செய்யும் போது இஞ்சி பூண்டு இல்லை அப்படின்னா இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அழகாக பூண்டு உரிச்சிடலாம். அல்லது நீங்கள் இட்லி குண்டானில் இட்லி போட்டிருக்கீங்க அப்படின்னா இட்லி தட்டில் மட்டும் தேவையான அளவுக்கு பூண்டை வச்சு கூட நீங்கள் வேக வச்சு ஒரே நிமிஷத்தில் எடுத்துக்கலாங்க. பூண்டு சீக்கிரமாக வெந்து வந்துடும். அதனால் ஒரு நிமிஷத்தில் எடுத்து கூட நீங்கள் இந்த மாதிரி உரிச்சு எடுத்துக்கலாம். பூண்டு வந்து வாழைப்பூ எல்லாம் நம்ம வாங்குறோம் அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான பூவான்னு எப்படி கண்டுபிடிக்கணும்னா இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு இதில் உள்ளே இருக்க இந்த பூவை செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குள்ளே இருக்க அந்த காம்புகள் இதழ்கள் எல்லாம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக மஞ்சள் மசேல்னு இருந்துச்சு அப்படின்னா அது வந்து இன்னைக்கு பறிச்ச பூன்னு அர்த்தம். இதுவே இதுக்குள்ளே இருக்க தண்டுகள் அந்த நரம்புகள் எல்லாம் பிளாக்காகி ரொம்ப கருத்து போய் இருந்துச்சு அப்படின்னா அது பழைய பூன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃப்ரெஷ்ஷாக செஞ்சோன்னா தான் வாழைப்பூவில் வந்து அதிகமான துவர்ப்பு சுவையும் இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி வாழைப்பூ ஆயிரதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடு. இந்த மாதிரி பூவை எடுத்து உள்ளங்கையில் வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்தீங்க அப்படின்னா உள்ள அந்த நரம்பு வந்து கொண்டை வச்ச மாதிரி இருக்கும். அந்த நரம்பும் கீழே வந்து இந்த ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். இதை அழகாக நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டு சமைச்சிங்க அப்படின்னா வயிற்று வலி எல்லாம் வராது. கண்டிப்பாக அந்த நடுவில் வந்து ஒரே ஒரு மண்டை வச்ச மாதிரி ஒரு காம்பு இருக்கும், அதையும் கீழே வந்து ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும், அதையும் எடுத்துட்டோம் அப்படின்னா வாழைப்பூ வந்து நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சமைக்கும் போது இந்த ரெண்டு பகுதி நம்ம கண்டிப்பாக நீக்கிட்டு தான் செய்யணும். இல்லைன்னா இது வந்து சமையலில் வேகாது, நமக்கு இது வந்து வயிற்று வலியை தான் உண்டாக்கும். கண்டிப்பாக வாழைப்பூவில் இந்த டிப்ஸும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான பூ பார்த்து வாங்குறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம பாவக்காய் எல்லாம் ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நடுவில் கட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூனோ ஒரு கத்தியோ வச்சு நடுவில் கீரல் போட்டு எடுத்து இந்த விதைகள்லாம் நீங்கள் எடுத்துட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா பாவக்காய் எத்தனை நாள் வச்சாலும் பழுத்து போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இதே மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி நிறைய kitchentips நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் அதையும் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம அவசரத்தில் காரம் அதிகமாக போட்டுட்டாலும் உப்பு அதிகமாக போட்டுட்டாலும் அதை எப்படி ஈக்குவல் பண்ணுறது அப்படின்னு நிறைய ஈஸியான சிம்பிளான ரெசிபிஸும் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி பாருங்கள், ஒரு மாதம் ஆனாலும் பாவக்காய் பழுத்து போகாது. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த பாவக்காய் விதைகளை இந்த மாதிரி கீழே போட்டிருக்கோம் இல்லைங்க, இதை வந்து எப்படி நம்ம க்ளீன் பண்ணுறது அப்படின்னா நம்ம வேஸ்ட்டாக காளான் வாங்கின ட்ரே இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து இந்த கவுண்டர் டேப்புக்கு கீழே வச்சு இந்த மாதிரி ஒரு துணியை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா கவுண்டர் டேப் நல்லா நீட்டாக க்ளீன் ஆயிரும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற பாக்ஸை இப்படி கூட யூஸ் பண்ணலாம், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த காளான் பாக்ஸில் நீங்கள் வெங்காயத்தோல் இந்த மாதிரி குப்பைகள் போட்டு வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்.